ஆனந்தியோட சந்தோஷமா ஹனிமூன் போறதுக்காக அன்பு வீட்ல இருந்து பேக்கோட வெளியில கிளம்ப இதை பார்த்த லலிதா எங்க போறேன்னு கேக்குறாங்க. நானும் ஆனந்தியும் புதுசா கல்யாணம் பண்ணியிருக்கோம்ல, நாங்க ஹனிமூன் போறதுக்காக மகேஷ் சார் ஏற்பாடு பண்ணியிருக்காரு, எங்களோட மகேஷ் சார் மித்ரா எல்லாரும் வர்றாங்கன்னு சொல்லிட்டு லலிதாவை அன்பு வெறுப்பேத்துறாரு. இதை கேட்ட லலிதா ஆனந்தி மேல அங்க கோவப்படுறாங்க. பக்கத்துல இருந்த துளசி ஆனந்தி அன்பு மேல பொறாமப்படுறாங்க. தன்னோட மனசுக்குள்ளேயே, நீ போகும்போது ஆனந்தியோட ஜோடியா தான் மாமா போவ, ஆனா திரும்பி வரும்போது நீ மட்டும்தான் தனியா வருவ, ஆனந்தியோட கதையை அங்க நான் முடிச்சிடுவேன்னு சொல்லிட்டு தன்னோட மனசுக்குள்ள ஒரு சதி திட்டம் தீட்டுறாங்க. இதே நேரத்துல ஹாஸ்டல்ல தன்னோட அக்கா கோயிலாட்ட, என்னோட வாழ்க்கைக்காக நீ உன்னோட வாழ்க்கையை இழந்துடாத, நான் எப்படியாச்சும் என்னோட வாழ்க்கையை பாத்துக்கிறேன், நீ உன்னோட கணவனோட போய் சந்தோஷமா இருன்னு சொல்லிட்டு கெஞ்சுறாங்க ஆனந்தி. அந்த நேரத்துல மகேஷ் மித்ராவோட வார்டன் அங்க வர்றாங்க. என்ன ஆனந்தி நீ இன்னும் கிளம்பலையா, சீக்கிரம் கிளம்புன்னு சொல்லிட்டு ஆனந்தியை அங்க கிளம்ப வைக்கிறாங்க. அப்போ ஆனந்திட்ட வார்டன், நீ ஹனிமூன் ட்ரிப்புக்காக ஏற்காடு போனாலும் அங்க ரகு மேல ஒரு கண்ணு வச்சுக்க, எப்படியாச்சும் உன்னோட வாழ்க்கையை கெடுத்த ரகுவை சீக்கிரம் கண்டுபிடிக்கணும்னு சொல்லி ஆனந்திட்ட அட்வைஸ் பண்ண. இதை கேட்ட மித்ரா, ரகுவோட விஷயத்துல இருந்து ஆனந்திய டைவர்ட் பண்றதுக்காக தான் ஹனிமூன் ட்ரிப்புக்கு நான் ஏற்பாடு பண்ணேன், ஆனா அங்கேயும் போய் ரகு விஷயத்தை பத்தியே நினைக்க சொல்றாங்களேன்னு சொல்லிட்டு வார்டன் மேல கோவப்படுறாங்க மித்ரா. எல்லாரும் சந்தோஷமா ஹனிமூன் ட்ரிப்புக்கு ஏற்காடு கிளம்பி போறாங்க. அவங்க பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு துளசி மட்டும் தனியா ஏற்காடுக்கு போறாங்க. துளசி அங்க வந்த விஷயம் அன்பு ஆனந்தி யாருக்குமே தெரியாது. எப்படியாச்சும் எங்க ஆனந்திய தனியா சந்திச்சு அவளோட கதையை முடிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க பின்னாடியே துளசி ஃபாலோ பண்ணி போறாங்க.